السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، وما يعلم جنود ربك إلا هو. آمنا بالله، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, நாமெல்லாம் ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்திருப்போம். எப்படி என்றால், ஒரு நாட்டை பாதுகாக்கிற பட்டாளத்தார்கள், இராணுவத்தினர் இருப்பார். அவர்கள் அந்த நாட்டினுடைய ஒரு காவல் கேந்திரங்களாக, அரண்களாக இருப்பார்கள். எதிரி நாடுகளிலிருந்து, எதிரி நாட்டிலிருந்து நம்முடைய நாட்டிற்கு எந்த ஆபத்துகளும் எந்த ஊடுருவலும் வந்துவிடக்கூடாது என்பதை மையமாக கொண்டு அவர்கள் பனியிலும் வெயிலிலும் மழையிலும் அவர்கள் தங்களுடைய அந்த இடங்களை அமைத்துக் கொண்டு, கூடாரங்களை அமைத்துக் கொண்டு அவர்கள் நாட்டை பாதுகாப்பார்கள். யதார்த்தமாக எல்லா நாட்டிற்குமான விதி இது என்னவென்றால், ஒவ்வொரு நாட்டிலேயும் முப்படைகள் இருக்கும். இராணுவ படை என்று சொல்வோம், கடற்படை என்று சொல்வோம், தரைப்படை என்று சொல்வோம். இந்த படையை ஏன் நியமிக்கிறார்கள் என்று சொன்னால் நாட்டை பாதுகாப்பதற்கு. இது ஒரு சிம்பிளான நாம் எல்லாம் விளங்கி வைத்திருக்கும் ஒரு உதாரணம். படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா அகிலத்தை படைத்திருக்கிறார். இப்ப அகிலத்தை பாதுகாக்க வேண்டுமா இல்லையா? அகிலத்தை பாதுகாப்பது அவனுக்கு சிரமமான காரியமே அல்ல. அகிலத்தை அல்லாஹ் எப்படி பாதுகாக்கிறான் என்று சொன்னால், அவனை நம்பிய, அவனுடைய தூதர்களை நம்பிய மக்களை அல்லாஹ் பாதுகாக்கிறான். அவனை எதிர்த்த, அவனது தூதர்களுக்கு நோவினைகள் கொடுத்த மக்களை அல்லாஹ் தன்னுடைய பட்டாளத்தை கொண்டு அழிக்கிறான். இது கான்செப்ட். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுவான், வமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லா ஹுவ. ரப்புடைய பட்டாளங்களை அவனன்றி வேறு யாரும் அறிந்திட முடியாது. ரப்புடைய படைகளை அவனை தவிர யாரும் அறிந்திட முடியாது என்று சொன்னால் அவனுடைய பட்டாளத்தை குறித்து அவனுக்குத்தான் தெரியும். நமக்கும் கூட அப்படித்தானே, நம்முடைய நாட்டினுடைய இராணுவத்தினர் அப்படியே நமக்கு ஒரு முத்தலக்காக பொதுவாக தெரியுமே தவிர அவர்கள் என்னென்ன மாதிரி, அவர்களுடைய அந்த துறைகளுக்கு பெயர் என்ன, அவர் அவர்கள் எப்ப எத்தனை பிரிவுகளாக உள்ளார்கள் என்றெல்லாம் தெரியாது. மிஞ்சி மிஞ்சி போனா நாம என்ன செஞ்சிருப்போம், இந்த எலெக்ஷன் நேரத்துல வந்து அவங்க இறங்குறது பார்த்துருப்போம். ஸ்பெஷல் பிரிவாக வந்து இறங்குவாங்க பாதுகாப்புக்கு, இசட்டு பிரிவு, அந்த பிரிவு, இந்த பிரிவு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா அவனுடைய பட்டாளங்களை கொண்டு இந்த உலகத்தில் அவனை நம்பிய மக்களை பாதுகாக்கிறான், அவனை எதிர்க்கிற மக்களை அல்லாஹ் அழிக்கிறான். இப்ப இதுல இது வரைக்கும் நம்ம இப்ப இந்த அஞ்சு பேர் நம்ம இருக்கிறோம் இல்லையா, நம்ம எல்லாருக்குமே என்ன தெரியும்? பட்டாளம், அல்லாஹுடைய பட்டாளம் என்று சொன்னால் மலக்குமார்கள் அப்படின்னு நினைச்சிருப்போம் இல்லையா? அல்லாஹுடைய பட்டாளம் என்று சொன்னால் மலக்குமார்கள் அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனா உண்மையில மலக்குகள் மட்டும் அல்லாஹுடைய பட்டாளம் அல்ல. மேலான பெரியோர்களே, உலகத்தில் உண்டான சிறிய பெரிய படைப்புகள் எதையெல்லாம் கொண்டு அல்லாஹ் முந்தைய காலத்திலே தன்னுடைய நபிமார்களையும் தமிழ் நபிமார்களை பாதுகாத்தானோ, தன்னுடைய எதிரிகளை அழித்தானோ, அது எல்லாமே ஜுனூது ரப்பி, அல்லாஹ்வினுடைய பட்டாளங்களாக இருக்கின்றது. உதாரணமாக பாருங்கள், ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட சில ஆட்களையும் காப்பாற்றி அவர்களை எதிர்த்த மக்களை எல்லாம் தண்ணீரை கொண்டு அல்லாஹ் பழி வாங்கினான். தண்ணீர் அல்லாஹுடைய ஒரு பட்டாளம். இப்பொழுது நமக்கு பெய்கின்ற மழையும் கூட பாருங்களேன், தண்ணீர். இந்த தண்ணீர் பல பயிர்களை சேதப்படுத்துது என்று நாம் படிக்கிறோம். பலருடைய விளைச்சலுக்கு அது வழிவகுக்குது என்று படிக்கிறோம். பல இடங்களில் அது வீடுகளை அரித்து வீடுகளை அப்படியே தரமட்டமாக்குதுன்னு படிக்கிறோம். பல இடங்களில் அது மழையினுடைய அவசியம் உள்ள இடங்களில் மிகப்பெரிய வரமாக இருக்குதுன்னு படிக்கிறோம். அப்ப இந்த தண்ணீர் என்பது அல்லாஹுடைய முதல் கட்டமான ஒரு பட்டாளம், ஒரு படை. அதை கொண்டு அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய நூஹ் அலைஹிஸ்ஸலாமை எதிர்த்த மக்களை அழித்தான். ஃபிர்அவுனை அதே தண்ணீரை கொண்டு அல்லாஹ் மூழ்கடித்தான். அதே தண்ணீரிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பாதைகள் வகுத்து கொடுத்தான். ஒரு பாம்பன் பாலத்தை நாம் வந்து அந்த கடலில் போடுவதற்கு எவ்வளவு பெரிய திட்டங்கள் தீட்டுகிறோம். அவ்வளவு திட்டங்கள் தீட்டினாலும் நமக்குள் ஒரு பயம். பல முறை நாம அந்த பாம்பன் பாலத்திலே ரயிலை சோதனை ஓட்டம் விட்டுதான் இப்பொழுது நாம் அனுப்புகிறோம். இப்பொழுதும் கூட அந்த பாலத்தில் செல்லுகிற ட்ரெயின் வேகமாக செல்லாது, ஒரு ஒரு மீடியமான ஃபாஸ்டா அல்லது ஸ்லோவாகத்தான் கடந்து போகும். ஏன்னா அது தண்ணீருடைய தண்ணீருக்குள் நாம் அமைத்திருக்கும் பாலம், அதில் என்ன மாதிரியான ஒரு பிடிப்பு இருக்கும் என்று தெரியாது. மேலான பெரியோர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் அமைத்துள்ள பட்டாளங்களில் நம்பர் ஒன் தண்ணீர் என்பது. அதை கொண்டு அல்லாஹ் பலருக்கு வாழ்வும் கொடுத்திருக்கிறான், பலருக்கு அல்லாஹ் அழிவும் கொடுத்திருக்கிறான். இரண்டாவதாக நெருப்பு. அது உண்மையிலேயே அல்லாஹுடைய பட்டாளங்களில் ஒன்று. பாருங்கள், அந்த நெருப்பை கொண்டு அல்லாஹ் உலகத்திற்கு பல பயன்களை தருகிறான். பல பயன்கள், நம்முடைய அடுப்பு எரிவதிலே தொடங்கி இந்த காடுகளில் பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு அது குளிர் காயக்கூடிய வஸ்துவாக பயன்படுத்துவது வரை பல்வேறு விதமான பயன்பாடுகள் நெருப்பை கொண்டு உண்டு.
அதே நெருப்பை கொண்டு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெளிப்படையில் அது ஒரு அதாபிற்குரிய வஸ்துவாக ஆக்கப்பட்டது. ஆனால் அல்லாஹ் அதை அப்படியே பூங்காவனமாக மாற்றினான். இப்ப நெருப்பை மாற்றுகிற சக்தி அல்லாஹ்வுக்கு இருக்குன்னு சொன்னா நெருப்பும் அவனுடைய உத்தரவுக்கு உட்பட்டது, அவனுடைய பட்டாளத்தில் உள்ளது. கரையான் நம்முடைய கண்களுக்கே தெரியாது, கரையான்னு சொல்றோம். அந்த மரங்களை எல்லாம் அப்படியே அரிக்கும், கதவுகளை அதுல இருந்து. இந்த கரையானை கொண்டு அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களின் குடும்பத்தார்களையும் அல்லாஹ் பாதுகாத்தான். எப்படி? மக்காவிலே நபியினுடைய அந்த ஏகத்துவ கொள்கை பிடிக்காமல் அப்படி இப்படிமாக முடிவு பண்ணி ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, நபி அவர்களையும் நபியினுடைய குடும்பத்தார்களையும். ஷுஅபே அபி தாலிப், அபு தாலிப் என்கிற அந்த கணவாயிலே அவர்களை அடைத்து வைத்து அன்னம் தண்ணீருடைய புழக்கம் இல்லாமல் சிரமப்படுத்தினார். அப்பொழுது என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு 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 ஷீட், ஒரு தீர்மானம் ஒன்று எழுதி, இதுபோல முஹம்மதுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் யாரும் எதுவும் பழகக்கூடாது இத்தனை நாட்கள் அப்படி இப்படின்னு தீர்மானங்கள் எழுதி ஒரு ஷீட்டிலே அதை எழுதி இந்த காபத்துல்லாஹிலே தொங்க விடப்பட்டுச்சு. அந்த ஷீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக கரையான் அரிக்கிறது. நம்ம பேப்பர் எல்லாம் கரையான் அரிக்கிறது பார்த்திருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக கரையான் அரித்து அது முடிந்து போனது. அப்ப அந்த தீர்மானம் நீர்த்து போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு திரும்பி வந்தார்கள். ஒரு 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 கரையானை கொண்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். அவனுடைய பட்டாளங்களில் அதுவும் தண்ணீரும் ஒரு பட்டாளம், நெருப்பும் ஒரு பட்டாளம். நம்ரூத் என்கிற மனிதனை கொசுவை கொண்டு அல்லாஹ் அழித்தான். அப்ப கொசு அல்லாஹுடைய பட்டாளம். இன்னைக்கு நாம பார்க்கிறோம், கொசு என்பது எவ்வளவு பெரிய ஒரு எதிர்வினைகளை உண்டாக்குதுன்னு பாருங்களேன். இந்த டெங்கு போன்ற காய்ச்சல்களுக்கு கொசுவை காரணமாக சொல்வார்கள். அது அல்லாஹுடைய பட்டாளம். அல்லாஹ் அதை ஆக்குவதற்கும் பயன்படுத்துகிறான், அதை அழிப்பதற்கும் அல்லாஹ் பயன்படுத்துகிறான். நாம் அவனுடைய பட்டாளத்தை நினைத்து நம்ம பயந்து தான் வாழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிறப்புக்கு முன்னால அவர்கள் வயிற்றில் இருந்த அந்த காலகட்டத்திலே அபா இது அப்ரஹா என்கிற மன்னன் காபத்துல்லாவை எரிப்பதற்கு வருகிறான். அப்ப அப்துல் முத்தலிப் தான் அந்த காபத்துல்லாவுடைய அந்த பொறுப்பிலேயும் அந்த அந்த ஊருக்கு உண்டான ஒரு தலைவராக இருக்கிறார்கள். அவர்கள் செய்தி கேள்விப்படுகிறார்கள், அப்துல் முத்தலிப் நபியினுடைய பாட்டனார், இதுபோல அப்ரஹா என்கிற மன்னன் படைகள், யானை படைகளை திரட்டி கொண்டு, இருக்கக்கூடிய படைகளிலேயே மிக உயர்ந்த படை என்பது யானை படை. அந்த யானை படையை திரட்டி கொண்டு அவன் வருகிறான் அப்படின்னு செய்தி கேள்விப்பட்டாங்க. அவன் வந்துட்டாலும் கூட காபத்துல்லாஹுவை ஒட்டி உள்ள பகுதிக்கு வந்துட்டான். இந்த அப்துல் முத்தலிப் வந்து அவங்க ரொம்ப சர்வ சாதாரணமாக தன்னுடைய வாளை அவர்கள் உரைக்குள் வைத்தவாறு தன்னுடைய ஒட்டகத்தை மேய்த்து கொண்டு அப்படியே அதை பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவனுக்கு ஆச்சரியம், என்ன நம்ம காபத்துல்லாவை இடிக்க வந்திருக்கிறோம், யாரும் நமக்கு எதிராக படை திரட்டி வந்து நம்மளை தடுக்கல, காபாவை பாதுகாக்கல, ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு நினைத்து கொண்டு அப்துல் முத்தலிப் அங்கே அவர் ஒட்டகங்களை மேய்க்கிறார். அவரை அழைத்து, நான் எதற்கு வந்திருக்கிறேன் தெரியுமா அப்படின்னு கேட்டான். தெரியலையே, காபத்துல்லாவை இடிக்க வந்திருக்கேன். அப்படியா? என்ன அப்படியான்னு சாதாரணமா கேட்குறீங்க? உங்களுடைய உயிர் மூச்சல்லவா காபத்துல்லா, நீங்கள் எல்லோரும் அதை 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 சுற்றி வலம் வருகிறீர்கள், அதை மதிக்கிறீர்கள், அதை உயர்வாக கருதுகிறீர்கள், அதை இடிக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு மறுபடியும் அழுத்தமா சொன்னார். அவர் ரொம்ப சாதாரணமா கூலா சொன்னார். இந்த மாதிரி என் ஒட்டகங்களை நீ வந்து அஹ் அபகரிச்சுட்டு போக வந்தா நான் வந்து என்ன செய்வேன் அப்படின்னா வாள் எடுத்து போரிடுவேன். ஏன்னா என் ஒட்டகத்தை நான் பாதுகாத்தாகணும், அதனால நான் ஒரு இடத்துல சண்டையிட்டு அந்த ஒட்டகங்களை பாதுகாப்பேன். நீ தாக்க வந்திருப்பது அஹ் பைத்துல்லாஹுவே, அந்த பைத்துல்லாஹுடைய ரப்பு அதை பார்த்துக் கொள்வான், எனக்கு அதை பத்தி எந்த சம்பந்தமும் இல்லை. நான் வந்து அதுல தலையிட்டு அந்த காபத்துல்லாஹவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இல்லை. அது என் வீடு இல்லை, என் வீடை இடிக்க நீ வந்தீங்கன்னா நான் கண்டிப்பா என்ன செய்வேன், பாதுகாப்பேன். அது அல்லாஹுடைய வீடுன்னு சொல்லி ரொம்ப சர்வ சாதாரணமாக சொன்னார்கள். மேலான பெரியவர்களே, அதன் பின்பு அல்லாஹு தாலா ஒரு ஒரு சிறிய குருவியை மூலமா, குருவியினுடைய பட்டாளங்கள் மூலமா குருவியை அல்லாஹ் அனுப்பி அந்த பட்டாளங்களை அனுப்பி அந்த யானை பட்டாளங்களை அல்லாஹ் அப்படி தரைமட்டமாக்குறான் என்று குர்ஆன் பேசுகிறது. அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் என்கிற அந்த சூறாவிலே அல்லாஹ் அதைத்தான் குறிப்பிடுகிறார். எப்படி மாறி போனது என்று சொல்றா பாத்தீங்களா? யானை எவ்வளவு பிரம்மாண்டமானது. அல்லாஹ் சொல்றான், ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல். இந்த மாடுகள் வாயில் போட்டு நன்கு மென்று அதை துப்பினால் அந்த வைக்கோல் எப்படி இருக்கும்? அந்த அந்த நன்கு சவிக்கப்பட்ட நன்கு மெல்லப்பட்ட அந்த வைக்கோலை போல அந்த யானையும் யானை படையும் ஆகி போனார்கள். எதை கொண்டு? மலக்குமார்களை அனுப்பி இல்லை, பெரிய பெரிய ஆஜானுபாகமான தோற்றம் கொண்ட ஆட்களை அனுப்பி அல்ல, சின்னதொரு பறவை, குருவி என்கிற அந்த பறவை படை குருவி படைகளை கொண்டு அல்லாஹ் அழித்தான் என்று குர்ஆன் பேச சொல்ல வந்தது. ரப்புடைய பட்டாளங்கள் நிறைய உண்டு, மலக்குமார்கள் மட்டும் பட்டாளம் அல்ல. அப்படியானால் அந்த படைத்தவனை பயந்து வாழ்வது நம்முடைய கடமை. அவன் எப்பொழுது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் செய்யலாம். வேகமாக காற்றடித்தால் வேகமாக காற்றடித்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்து இங்கும் அங்கும் நடமாடி அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், இந்த காற்றிலிருந்து நான் நன்மையை கேட்கின்றேன் என்று சொல்வார்கள். காரணம், காற்றும் ஒரு பட்டாளத்தை சார்ந்தது. மேலான பெரியோர்களே, நாம் ரப்பை பயந்து வாழக்கூடிய அவசியமும் ஆஹ் அவசரமும் இருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு எல்லா காலங்களிலும் ரப்பை பயந்து ரப்புக்கு அடிபணிந்து வாழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.